வணக்கம், உங்க சேலம் தமிழ்ச்செல்வன். இன்னைக்கு நம்ம ஹைதரையா தோட்டத்தில் முத்துப்பட்டியில் ஒரு முத்தான பிரியாணி, ஆத்தோரம் RR பிரியாணி. தம்பி பேர் என்ன? பி முகமது அலி. எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இதெல்லாம் கற்றுக்கிட்டு ஒரு வாழ்வு வாழணும் நீங்களாம். ஹைதராபாத்துக்கு thanks பண்ணுங்க. முத்துப்பேட்டை முத்துப்பேட்டையில எங்க ஹைதரையா டி எஸ் ஹைதரையாவுடைய பிறந்த மண்ணில், அவருடைய தாய் மண்ணில் இந்த சமையலை பண்ணிட்டு இருக்கோம். செயலாளர் அவர் கூட இணைந்து இந்த ஐயாவுடைய பண்ணை இது மீன் பண்ணை தோட்டம், ஆட்டு ஆட்டு பண்ணை, மீன் தோட்டம், மக்கள் ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு ஒரு இயற்கை எளிமை மிகுந்த நம்ம காவேரி மேட்டூர் டேங்க் தண்ணியோட அந்த தண்ணியில இன்னைக்கு சமைச்சிருக்கிறோம். சந்தோஷம். அந்த பண்ணையிலிருந்து ஆத்தோரம் RR பிரியாணி, முத்தான பிரியாணி. எங்க ஜட்ஜையா வந்திருக்காங்க. எங்க அன்பு அண்ணன் குவைத்துல இருந்து வந்திருக்காங்க. திராவிட முன்னேற்ற கழகம் மோகன் சாரு, கலைஞரினுடைய அன்பு தொண்டை நானு. வாழ்த்துக்கள், நன்றி. அது பிடிச்ச வட்டி தான் தெரியும். எந்த வசதியும் நாங்க ஏற்படுத்தி நினைக்கிறோம். ஒண்ணு பிரியாணியா இருக்கணும், இல்லைன்னா பொங்கலா இருக்கணும்.
இது கண்டிப்பா கண்டிப்பா பிரியாணி தான்.
போச்சு.
அப்ப பிரியாணி தான்.
இப்போ ஒரு பதம் பார்க்கணும். கொஞ்சம் மேட்டர் இருந்தா கொடுப்போம்.
Let's start.
இப்ப அந்த ஈரலை போட்டுருங்க. முத்தான பிரியாணி. ஐயா குவைத்தினுடைய எங்க ஐயா டிவிஎஸ் ஹைதரையாவுடைய சொந்த ஊர்ல சமைப்பதுல பெருமை. அவருடைய பண்ணையில ஆத்தோரம் RR பிரியாணி காவேரி நதி நீர்ல சமைச்சிட்டு இருக்கிறோம்.
ஆஹா ஆஹா ஆஹா
சுத்தமான நம்ம காவேரி டெல்டா மாவட்டத்துல அந்த தண்ணியில சமைக்கக்கூடிய சமையல் இது.
ஓஹோ.
சுவை ரொம்ப சூப்பரா இருக்கும். நம்மளுடைய சேலம் ஆறாரும் டிவிஎஸ் ஹைதரையா உங்க தொழிலாளிகளோடு நான் இருந்து இதை செய்வதில் மிக பெருமை. நம்மளுடைய குவைத்தில் அன்பு தம்பி ஷார்ஜில இருந்து எல்லாருக்கும் எல்லா உதவியும் செய்து கொண்டு தன் ரத்தத்தை சிந்தி, உண்மையான ரத்தத்தை சிந்தி அவர் இங்க வேர்வை சிந்தி கொண்டிருக்கின்றார்.
ஷாஜான் அவர்கள் ஆ. ஓஹோ. கத்தாரிலிருந்து அப்துல்லா, அதையும் சொல்லுங்க.
கத்தார்ல இருந்து
இப்ப காட்டுங்க. ஓ, காட்ட மாட்டாங்க இவரை, கேட்காதுங்க.
கத்தார்ல இருந்து கதற கதற பிரியாணியை போட்டு கொண்டு இருக்கோம்.
அப்துல்லா அவர்கள்
அப்துல்லா அவர்களே, சேலம் தட்டை வச்சு நல்லா தட்டி விட்டாங்க.
நூறுங்க.
இதை உடைச்சிடலாம். என்னங்க கட்டு கத்திரியா? குவைத்துல இருந்து நாசர் அண்ணன் பேரு
கிதர் பாய். கிதர் பாய் அவர்கள்.
கிதார் கிதார் பாய். தம்பி பேர் சொல்லியே.
ஷாஜகான். ஷாஜகான்.
ஷாஜஹான். உன் பேரு? உங்க பேரு? நசீர். அவர் பேரு?
புரட்சி கோட்டை விஜயன்.
ஆ, புரட்சி கோட்டை புரட்சியாளர். அனைவருடைய
குவைத்துல வந்து யாரையும் காணோம், யாரும் செத்து போயிட்டாங்க, யாரும் எதாவது ஆயிட்டாங்கனாலும் எங்க அண்ணன் ஷாஜகானை புடிச்சு பாருங்க. இப்போது நடந்து கொண்டிருக்கிறது ஆத்தோரம் ஆறாம் பிரியாணி. கை தட்டுங்க, கை தட்டுங்க.
முத்துப்பேட்டை முத்தான பிரியாணி.
முத்துப்பேட்டையில் முத்தான பிரியாணி. இது செய்வதற்காக
தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்தியாவிலே மிக பிரபலமான சமையல் கலைஞர் பெருமதிப்புக்குரிய ஐயா தமிழ்ச்செல்வன் அவர்களோடு போயிட்டு வாழ்ந்த
இப்ப தயாரி வேலை பாக்குறேன்.
பிரியாணி.
லொகேஷன் எடுத்து போடுங்க எல்லாம்.
இப்போது நடந்து கொண்டிருக்கின்றார் ஆர் ஆர் பிரியாணி. முத்துப்பேட்டையில் ஆர் ஆர் பிரியாணி சமையல் நடந்துகிட்டு இருக்கு.
பாருங்க, லொகேஷனை காட்டுங்க. பண்ணையில செய்யறங்கிறது தான் முக்கியம்.
இத பாருங்க.
இஞ்சி இஞ்சி பூண்டு தான் வதக்கிடுவாங்க.
வாங்க, இந்த போன வந்து பூண்டு தனியா போடணும், இஞ்சி தனியா போடணும்.
மாஸ்க் எடுப்பா டக்குனு. டேய் தம்பி, தண்ணி எல்லாம் புரியுற நின்று அலசுங்க.
வாய்ஸ் கொடுக்க போறது நீ தான்.
நான் வந்து அந்த கரண்டியா?
இந்த மாதிரி அரை கிலோ இருக்கும் போல இது ஒரு கட்டு. இது அரை கிலோ கட்டு.
ஆமா,
இல்ல,
தக்காளி போதுமா?
ம் தக்காளி அதிகமாக.
ஆஹா, அருமை அருமை, என்ன ஒரு அருமை. அதாவது ஒரு மனிதன் சாதாரண ஒரு நிலையிலேருந்து எவ்வளவு பெரிய ஆளா மாறி எவ்வளவு பெரிய இடத்துக்கு வந்திருக்காரு. ஆனா இன்னைக்கு இந்த ஹைதர் அலி சாருடைய குடும்பத்துக்கு பண்ணைக்கு வந்து நான் தான் சமைச்சு தருவேன், என் கையால நீங்க சாப்பிடணும்னு மிகவும் சிறப்பாக ஒரு சாப்பாடை உணவை வழங்கிய எங்களுடைய அண்ணன் ஆர் ஆர் சேலம் தமிழ்ச்செல்வன் அவர்களுக்கு மிகுந்த மிகுந்த நன்றியை ஹைதர் குரூப் சார்பாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
இருக்குது. ஆனா.